ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீசனை அழைத்துப் பாருங்கள், புலப்படாதது கூட புலப்படும்.
ஒரு முறை அகத்தீசான்னு சொன்னால் ஓராண்டு செய்த பாவம் தீரும். தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன்னா முன் செய்த பாவம் தீரும். முன் செய்த பாவம் தானே விவசாய தடை, இது வியாபார தடை, மனைவிக்கு நோய், தனக்கு நோய், பொல்லாத வறுமை, கடன், பல பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனைகள், தீராத நோய்கள் முன் செய்த பாவம் தானே. அப்போ அகத்தீச நாமத்தை சொன்னால் என்னாகும்? ஓராண்டு தவம் செய்த கோட்டம். ரெண்டு முறை சொன்னால் என்ன? ஓராண்டு செய்த தவம், ஓராண்டு செய்த தவ பலன் கிடைக்கும். இரண்டு முறை சொன்னால் கடன் சுமை தீரும். மூன்று முறை சொன்னால் நோய் நொடி இல்லாத வாழ்வு தரும். நான்கு முறை சொன்னால் செல்வம் பெருகும். ஐந்து முறை சொன்னால் என்னென்னா சிந்தனை தெளிவு வரும். ஆறு முறை சொன்னால் என்னென்னா உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஏழு முறை சொன்னால் என்ன நல்ல சிந்தனை தெளிவு இருக்கும், உள்ளம் தெளிவு இருக்கும், உள்ளத்தில் ஒரு ஆரோக்கியம் வரும். தொட்டு தொடங்கும். தொடர்ந்து சொல்லிட்டு வந்தால் விடுவானா ஒன்று சின்ன விஷயமா? அகத்தீச நாமத்தை சொல்கிறான் சின்ன விஷயம் இல்லை. தினம் 12 முறை சொன்னால் நான் அது நோக்கணும். 12 சொல்கிறவன் வறுமை தீரும், உருகி தியானம். அப்போ ஆசானை கேட்கணும், 12 முறை தான் சொல்கிறேன், இந்த 12 முறை சொல்கிறதுக்குள்ளவே சிந்தனைகள் பல வாரியாக தடுமாறுது ஐயா, ஒரு மனசில் சொல்ல முடியலையா. தெரியும் மகனே, அது எனக்கு தெரியும், என் நாமத்தை சொல், உனக்கு நான் பிறகு நான் உணர்த்துறேம்மா. அப்போ 12 முறை நாமத்தை சொல்கிறான், 12 முறை சொல்லிக்கிட்டே இருக்கான். பூஜை சொல்ல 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 ஆமாம் புலால் உண்ணுவது பாவம். 12 முறை நாமத்தை சொல்ல சொல்ல உயிர் கொலை செய்வது பாவம். 12 முறை நாமத்தை சொல்ல சொல்ல மனைவி மனசு நோவோடு பேசிகிட்டு இருக்கோம் பாவம். 12 முறை நாமத்தை சொல்ல சொல்ல இன்னும் உனக்கு கொடிய கோபம் இருக்கப்பா, இது பலரும் பாதிக்குது, உன ஆரோக்கியத்தையும் கெட்டுடும், அது ரத்த கொதிப்பு வந்துடும், சின்ன வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறான். 12 முறை சொல்ல சொல்ல பகை வேண்டாம், எவனோ எப்படியோ போகிறான், எவனோ பேசுகிறான், நமக்கு என்ன நட்டம், பேசிட்டு போட்டுன்னு. 12 முறை சொல்ல சொல்ல என்னன்னா நல்ல உடல் ஆரோக்கியம் மனைவி, நோய்வாய்ப்பட்ட மனைவி நோய் இல்லாமல் போவா. 12 முறை சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? பிள்ளைகளுக்கு நல்ல திடமான கல்வி, உடல் ஆரோக்கியம், விபத்து நடக்காது, அகீர் பகன் செய்தி வராது. தொடர்ந்து சொல்லிட்டு வந்தா என்னன்னா சுப செய்தியாகவே வரும், நம்ம அவங்க சுப செய்தியாகவே கிடைக்கும், அகீர் பகீர்னு செய்தி நடக்காது. தொடர்ந்து பண்ண மாதிரி சொல்லிட்டு வந்தான்னா தம்மை வீட்டை சேர்ந்தவர்கள் சுற்றத்தார்கள் தற்கொலை செய்து கொள்ள மாட்டார்கள். பண்ண முறை சொன்னால் என்ன செய்வான்? மகனுக்கு நல்ல பொண்ணு அமையும். பண்ண முறை என்ன சொன்னால் என்ன பண்ண முறை சொல்லி வந்தேன் என்னன்னா நான் மகளுக்கு நல்ல கணவன் அமைவான், மகனுக்கு நல்ல பொண்ணு அமையும். பண்ண முறை சொல்லிட்டு வந்தால் கடன் சுமை தீரும், சொந்த வீடு அமையும், அது ஆரோக்கியமான இடத்து வீடு அமையும். இப்படி எல்லாம் ஒரு வாய்ப்பு.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.